ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பல திதிகள் வருவதுண்டு. அவற்றுள்ள ஒவ்வொரு திதியுமே ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு உரிய திதியாகவே தான் காணப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய அற்புதமான திதி. அதுவும் இந்த தமிழ் மாதங்களில் மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப மங்களகரமான பெருமாளுக்கு உரிய அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி பார்த்தீங்கன்னா மற்ற ஏகாதசிகளை காட்டிலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த ஏகாதசியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும் ஏகாதசிக்கு பிறகு மாற்றம் அடையக்கூடிய அன்பர்களில் மிதுனராசி அன்பர்களும் ஒருவராக இருக்கீங்க. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க அப்படின்றத பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியை காட்டிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியை மட்டும்தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் கிருஷ்ணனுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு மகத்துவமான ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏகாதசியில மட்டும்தாங்க சொர்க்கவாசல் அப்படின்றது திறக்கப்படக்கூடிய வைணவ தலங்களில் ஒரு நிகழ்வானது நடக்கும். இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல வைகுண்ட ஏகாதசி எப்போ வருது, எந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம், செல்வ வளம் எல்லாம் கிடைக்கும், பெருமாளுடைய அருளாசி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றின நிறைய தகவல்கள் இந்த பதிவில் வந்து அடங்கியிருக்குங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. கூடவே நம்மளுடைய வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தையும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதம் திருப்பதி சென்று வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வகையில யாரெல்லாம் வைகுண்ட ஏகாதசி தினத்துல திருப்பதி போக இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் இந்த ஏகாதசி விரதங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. மற்ற எல்லா விரதங்களை காட்டிலும் உயர்வான ஒரு விரதம் அப்படின்னா அது ஏகாதசி விரதத்தை தான் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா பெருமாளுடைய அருளை பெற வேண்டி கடைபிடிக்கக்கூடிய இந்த விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில தான் வந்து நிறைவு செய்வாங்க.
நம்முடைய பாவங்கள் போக்கி மோட்சத்தை தரக்கூடிய விரதம் அப்படின்னு இந்த ஏகாதசி விரதத்தை வந்து சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகும் மோட்சத்தை மட்டும் இல்லைங்க, வாழும் பொழுதே நமக்கு அளவில்லாத ஏராளமான பலன்களை தரக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம் தான். நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரணும், வெற்றி கிடைக்கணும், செல்வம் சேரணும், நோய்கள் நீங்கணும், பல பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா கூட இந்த ஏகாதசி விரதம் வந்து இருக்கலாம். மாதம் மாதம் இருக்க முடியல அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டுமாவது விரதம் இருந்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா மாதங்கள்லையும் விரதம் இருந்த பலன்களை வந்து உங்களால் அடைய முடியும். ஸோ திதிகள் அப்படின்றது நிறைய இருக்குது. அதில் பதினோராவதாக வரக்கூடிய திதி தான் ஏகாதசி திதி. இது வளர்பிறை மற்றும் தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு ரெண்டு முறை வந்து வரும். சொல்லப்போனால் வருடத்திற்கு கிட்டத்தட்ட இருபத்தி நான்குலேருந்து இருபத்தி ஐந்து திதிகள் வரும். இந்த இந்த திதிகளில் நீங்கள் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட கவலையே படாதீங்க. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு நாளில் மட்டும் பெருமாளை மனதார நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாலே போதும், எல்லா பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு இதை விட எளிமையான ஒரு வழி அப்படிங்கிறது இருக்கவே முடியாதுன்னு தாங்க சொல்லணும். அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. அதாவது இந்த ஏகாதசி நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி பிறப்பிறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் அப்படின்றதுனால தான் இதற்கு மோட்ச ஏகாதசி அப்படின்ற ஒரு பேரே இருக்குங்க. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபதல் வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியே சென்று நீங்கள் பெருமாளை தரிசித்தா மோட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். மோட்சத்திற்கு போகிறதுக்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ காலங்காலமாக இதை தான் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருடத்தினுடைய முதல்லையே வைகுண்ட ஏகாதசியும் அதே போல் இறுதியில் ஒரு வைகுண்ட ஏகாதசியும் வந்திருக்கு. ஸோ ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி திதியானது எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பகல் பன்னிரெண்டு மணி நான்கு நிமிடத்திற்கு வந்து துவங்கி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டு நிமிடத்திற்கு வந்து முடிவடையுது. ஸோ இந்த தினம் முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கிறதுனால உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு விரத நாளுங்க. கண்டிப்பாக இந்த நாளில் விரதம் இருங்க. ஸோ முருகனுக்காகவும் நீங்கள் விரதம் இருக்கலாம், பெருமாளுக்காகவும் விரதம் இருக்கலாம். இணைந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாம் தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்காக இந்த நாளில் விரதம் இருங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசமாக இருந்து அன்றைய தினம் இரவு கண் விழித்து மறுநாள் காலை பாரணையெல்லாம் செய்துட்டு பல வகையான காய்கறிகளை எல்லாம் சமைத்து நீங்கள் உபவாசத்தை வந்து நிறைவு செய்யணுங்க. ஆனால் அன்னைக்கு மாலையில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் முழுமையாக உங்களுடைய விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை எல்லாம் சொல்லி தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பானது. இது மட்டும் இல்லாமல் ஏகாதசி அன்று உங்களால் முடிந்தால் அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை எல்லாம் ஏழை எளியவர்கள் இல்லாதவர்களுக்கெல்லாம் தானமாக வந்து கொடுங்க. ஸோ இது போல் தானமாக கொடுத்து நீங்கள் உதவிகள் செய்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை உங்களால் அடைய முடியும்.
நம்மளுடைய ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை இருக்கணும். இந்த உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையக்கூடிய மோட்சத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாளுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் இதை தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட எல்லா வகையான வளங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அற்புதமான இந்த ஏகாதசி விரதத்தை யாரெல்லாம் இருக்க போகிறீங்க, யாருக்கெல்லாம் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விரத முறைகளை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வருடம் வருடம் ஏகாதசி திதிகளில் நாங்கள் இந்த விரதம் இருக்கோம், இதனால் இவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையை நாங்கள் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எதுவும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அதை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது முதல் முதலாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் இருக்கும். இந்த நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு பெருமாளுக்குரிய மந்திரங்கள் எதுவும் உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் மனதார வந்து பாராயணம் செய்யலாம். எழுத படிக்க தெரியாதவர்கள் உங்களுடைய மொபைல் ஃபோன்லேயோ அல்லது டே டிவிலேயோ போட்டுவிட்டு கூட அதை மந்திரங்கள் ஒலிக்கும்படி வந்து செய்யுங்க. அன்றைய தினம் முழுவதுமே பெருமாளுக்குரிய மந்திரங்கள் கண்டிப்பாக வந்து டிவியில் போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒலிக்க விட செய்யும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் முழுவதுமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கும். பெருமாளுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது போல் தெரியாதவர்கள் செய்யுங்க. உங்களால் வந்து பாராயணம் செய்ய முடியும், படிக்க தெரியுன்றவங்க மனதார நீங்கள் பெருமாளை நினைத்துட்டு உங்களுடைய வாயார் அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது உங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இவ்வளவு பெரிய ஏகாதசி விரதத்தை நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன மாதிரியான ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா மனி மிதுனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மிதுனராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்ற ஒரு மனம் உடையவங்க தான். ஸோ இவங்களுக்கு தனி பண்பு, பேராசை, பெரும் நஷ்டம் அப்படின்றத உணர்ந்தவங்க. இவங்களுடைய தனி பண்பே இதுதான். அதிகமாக ஆசைப்படவும் மாட்டாங்க, ஆசைப்படுறது தப்பு அப்படின்றதையும் ஃபீல் பண்ணக்கூடியவங்க. ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் முயற்சி செய்யக்கூடிய இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும். அதே போல் சம்பள உயர்வுக்காக ஒரு சில காரியங்களில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்படும் தாங்க. ஆனாலுமே கூட பின்னாடி உங்களுக்கு காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும், கைகூடி வரும். அதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து முயற்சி செய்யலாம், தவறு கிடையாது. அதே போல் வியாபாரிகளுடைய வேலையாட்கள் பார்த்திங்கன்னா கடமை உணர்வோடு வந்து செயல்படுவாங்க. அதே நேரம் இந்த காலகட்டங்கள்ல அனாவசியமாக மற்றவங்களுடைய விவகாரத்தில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் சிறப்பானது. எப்போதும் போல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டுருங்க, அதுவே போதும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவிகளுக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலைகளை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இருக்குங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் விலை உயர்ந்த தங்க ஆபரணங்களை எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் பார்த்துக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. மொத்தத்தில் புதிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக அந்த டைமில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
கலைஞர்களுக்கு விருதுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. நிறைய வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் காத்துட்ருக்கு. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பறையில் அரட்டை அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நல்ல கவனமாக வந்து பாடத்தை வந்து படிங்க. முழு கவனம் செலுத்துங்க. அப்போ தான் நல்ல மதிப்பெண்களை எல்லாம் பெற முடியும். இந்த பதிவில் மிதுனராசி என்பர்களுக்கு ஏகாதசிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.